திருச்செந்தூர் முருகன் கோவிலில் 19/5/2024 இன்று கடற்கரையில் பக்தர்கள் குளிப்பதற்கு தடை விதித்ததாக செய்திகள் பரவியது. முருகன் கோவிலில் விசாகம் திருவிழா நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதுபோன்ற பொய்யான செய்திகள் பரப்பப்படுவதாக தெரிய வருகிறது. பக்தர்கள் அனைவரும் புனித நீராடி வருகின்றனர். தவறான செய்திகளை பரப்புபவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருக்கோவிலின் பெயரை கெடுக்கும் நோக்கிலும் கடற்கரை பயன்படுத்தப்படுகிறது. இந்து மதத்திற்கு எதிராக தொடர்ந்து இதுபோன்ற வதந்திகள் பரப்பப்படுவதை கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஏன் கடலில் குளிப்போருக்கு சிலருக்கு உடலில் அரிப்பு ஏற்படுகிறது என்றால், திருச்செந்தூருடைய நகராட்சி மூலம் இந்த கடற்கரையினுடைய வடபகுதியில் மனித மலக்கழிவுகள் கலக்கப்படுவதால் தான் இதுபோன்ற நிகழ்வுகள் அடிக்கடி நிகழ்கிறது. இதுக்கு அரசு நிர்வாகம்தான் பொறுப்பேற்க வேண்டும். இந்து விரோத சக்திகளால் இது போன்ற பொய்யான தகவல்கள் அடிக்கடி பரப்பப்பட்டு வருகிறது. இந்த பாதாள சாக்கடையிலிருந்து அந்த கழிவுகள் வெளியேறி இந்த பாதைகளாக தான் வந்து அடிக்கடி கடலில் கலக்கிறது. இதனால்தான் திருச்செந்தூர் கோவில் கடற்கரையை குளிக்கக்கூடிய ஒரு சில நேரங்களில் குளிப்போருக்கு அரிப்பு ஏற்படுகிறது. இதை நகராட்சி இன்னும் சரி செய்திட வேண்டும். முடிந்தளவிற்கு நகராட்சி இப்போது 90% பணியை நிறைவு செய்திருக்கிறது. கடலில் கலப்பதை தடுக்கப்பட்டிருக்கிறது. இது நகராட்சி பாராட்டப்பட வேண்டிய விஷயம். பல ஆண்டுகளாக கடலில் கலந்த கழிவு நீரை 90% திருச்செந்தூர் நகராட்சி அதை சரி செய்திருக்கிறது. நகராட்சிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருச்செந்தூரில் இருந்து பிருத்திவிராஜன். திருச்செந்தூர் முருகன் கோவிலுடைய வடக்கு பகுதியில் உள்ள கோவிலுக்கு பின்புறம் உள்ள கடற்கரையுடைய சூழ்நிலை.